நம்ம chandrodhayam சேனலுக்காக விருந்தினராக வந்திருப்பவர் பாண்டியராஜன் பேர். இவர் இவர் வந்து பழைய வண்ணாரப்பேட்டையில் சோலைப்புத்தரில் இருக்கார். இவர் வந்து காளியின் அருள் பெற்று இவரை நாடி வர்றவங்களுக்கு பரிகாரங்கள் சொல்லி அவங்களுடைய துன்பங்களையும் அவங்களுடைய வருத்தங்கள் எல்லாம் இவர் வந்து தீர்த்து வைக்கிறாரு. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்கய்யா.
ம் இல்லை இருக்கட்டும்.
வாங்கய்யா, உட்காருங்கய்யா.
எவ்வளோ நாளாக இதை சொல்லிட்டு வர்றீங்க? இந்த அருள் வந்து உங்களுக்கு வந்து எப்படி கிடைச்சது? என்ன
ஐயா, எனக்கு முத முத காளகாஸ்தியில் காளி கோயிலோட காளி கோயிலுக்கு போகும்போது அந்த அம்மாவோட அருள்வாக்கு எனக்கு பரிபூரணமாக கிடைச்சது.
அப்படிங்களா?
ஆமாங்கய்யா.
ம்
அதுக்கப்புறம் பெரியபாளையம் போகிற வழியில் எச்சியம்மா கோயில் இருக்குங்கய்யா. எச்சியம்மா காளியம்மா, அது காளியம்மா கோயில் தாங்கய்யா.
அங்கே இருக்காங்க.
அது காளியம்மா, ஆனால் எச்சியம்மா கோயில். அங்கே புத்து கோயில் நாகம்மா, அன்னபூரணி, அன்னபூரணியாக அங்கே நாகம்மாவை வீற்றிருக்கிறாங்கம்மா. நல்லா ஆள் உயரத்துக்கு நல்லா புத்து நல்லா வளர்ந்துருக்கு. அப்போ அங்கே நாங்கள் பாத யாத்திரையாக நாங்கள் நடந்து போகும்போது என்ன அங்கே அந்த இடத்துல வந்து அந்த அம்மா நிற்க வச்சிட்டாங்க. என்ன நிற்க வச்சு நான் அந்த அம்மாவை பார்த்து கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் என்னைய ரொம்ப நேரம் அந்த அம்மா ஒரு முக்கால் மணி நேரம் அந்த இடத்த விட்டு என்னை நகர விடலை. அப்போ அந்த அம்மாவுடைய சக்தி வந்து எனக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிது. அதுக்கப்புறம் பெரியபாளையம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இங்கே வந்து அந்த அம்மாவுடைய கருணையால் இங்கே வந்து நான் என்னை நாடி வர்றவங்களுக்கு அந்த அம்மாவுடைய கருணையால நான் அருள்வாக்கு சொல்றேங்க. சில பரிகாரம் மூலியமா அவங்களுக்கு என்ன குறையோ அதை நிறைவேற்றி செய்கிறேங்கய்யா. வாங்க தேவராஜன் சார், வணக்கம். எப்படி எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கிறீங்க.
ஏதோ உன் மனசுல தோணு தோணுச்சு, நான் வந்துட்டேன் உள்ள.
ம் ஆ
உங்க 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 சக்தி பீடத்துக்கு பக்கத்துல கடை வச்சிருக்கேன் நான்.
சொல்லுங்க. ம்.
நிறைய மக்கள் வர்றாங்க, நம்ம தாண்டி தான் வர்றாங்க.
ம்.
சில பேர் கேட்பாங்க, எதுக்குங்க போறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு, வீட்டில் ஒரே தொல்லையா இருக்கு, கடன் தொல்லையா இருக்கு, பசங்க குடிச்சு வந்து அடிக்கிறான் கொள்றான் அப்படின்னு.
ம். ஆ. ம்.
பசங்க சொல்ல சொல்ற பேச்சு கேட்கறது இல்லை, படிக்கானாக்கா நம்மளே திருப்புறானுங்க பிள்ளைங்க.
ம். ம்.
இந்த விஷயமெல்லாம் வர்றாங்க கொள்றாங்க, பல்வேறு பிரச்சனை காரணமாக வர்றாங்க மக்கள்.
ம். ம்.
அதை கேட்டுட்டு உங்ககிட்ட பரிகாரம் பண்ணிட்டு போறாங்க.
ம்.
சில பேருக்கு நல்லபடியா சொல்லிட்டு போறாங்க என்கிட்ட, பரவாயில்லைங்க இங்க போனது நல்லபடியா ஆச்சு.
ம். ம்.
சில பேர் கண்டினியூஸாக வந்துட்டு இருக்காங்க.
ம்.
இவங்க போயிட்டு பல்வேறு மக்களை அடுத்தடுத்து வந்துட்டு இருக்காங்க.
ம்.
ஆஹ் இதான் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், இதெல்லாம் பார்க்காம ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அதனால வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு சோழி போட்டு பார்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா அருளும் கிடைச்சதுக்கு உங்களுக்கு எந்த குருஜி உங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுத்துருப்பார்?
ம். ம்.
குரு இல்லாம அருள் கிடையாது. அப்போ அப்படி அப்படியாப்பட்ட உங்களுக்கு இந்த இந்த பயிற்சி யாருக்கிட்ட எடுத்தீங்க?
உண்மை. நல்ல கேள்வி கேட்டீங்க. என்னுடைய குருநாதர் வந்து இதே குருவப்பா தோட்டத்துல வசிக்கிறாரு. அவரு ஒரு நாற்பது வருஷமா அவர் வந்து இந்த ஜாதக தொழிலும் பல விஷயங்கள்ல அவர் போகாத இடமும் இல்லை, எல்லா இடமும் போயிட்டு சில நல்ல காரியங்கள் அவர் மூலியமா அவருக்கு அந்த சிவன் அருள் சிவயோக சித்தர்ன்னு அவர் பெயர் பெற்று நாற்பது வருஷமா வர, அதாவது துன்பங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டவங்கள, எவ்வளோ பேர் நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்கள அவர் வீட்டில் வந்து அவரை தேடி வருவாங்க.
ம். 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 ம்.
தேடி வந்து சில விஷயங்களை சொல்லுவாங்க. அவர் ஏகப்பட்ட பேர்த்துக்கு நிறையா மக்களை, துயரப்பட்ட மக்களை அவர் எல்லாரையும் நல்லபடியா வாழ வச்சிருக்கிறார். தேவராஜ் சிவயோக சித்தர் தேவராஜ் சுவாமிகள் என்று குருஜி அவர்கிட்ட அவர் எனக்கு ஒரு முப்பது வருஷமா அவருக்கு பழக்கம்.
ம். சரி.
ஆனா அப்பெல்லாம் நான் அவர்கிட்ட போல, ஒரு பத்து வருஷம் முன்னாடி தான் அவர்கிட்ட போய் அவர்கிட்ட போய் நான் சாமி நான் உங்க கூட இருக்கிறேன் சாமி அப்படின்னு கூட இருந்தேன்.
ம். ம்.
அவர் எங்க வேணாலும் எல்லா இடத்துக்கும் கூட்டு போவாரு. அப்படி பரிகாரங்கள் வர எத்தனை பேர் வந்தாலும் வர துயரங்கள், கல்யாணம் ஆகலையா, குடும்ப பிரச்சனையா, எந்த பிரச்சனையா இருந்தாலும், திருமண பிரச்சனையா இருந்தாலும் அது பரிகாரம் மூலியமாக அவர் நிவர்த்தி செய்வார்.
ம்.
இதுவரைக்கும் யாருக்கும் நிவர்த்தி இல்லைன்னு யாரும் சொன்னது இல்லை. அவரை தேடி மக்கள் நிறைய பேர் வருவாங்க. வீட்டுல அமாவாசை பூஜை செய்வாரு, பௌர்ணமி பூஜை செய்வாரு.
ம்.
வர்ற ஆண்களும் பெண்களும் எங்க எங்கெங்கேயோ இருந்து தேடி வருவாங்க.
ம்.
அவருடைய எண்ணம், அவருடைய செயல்பாடு எல்லாமே நல்ல அந்த காளியோட அருள், அந்த சிவனோட அருள் அவருக்கு பரிபூர்ணமாக இருக்குது.
ம். ம்.
அப்படிப்பட்ட அவரோட நான் போய் ஒரு பத்து வருஷமா அவர் கூட இருந்து நான் இருந்தேங்க, நல்லா பழகி வந்தேன்.
ம். ம்.
அவர் எங்க வேணாலும் பரிகாரத்துக்கு என்னை கூட்டு போவார், எங்க வேணாலும் கூட்டு போவார்.
ம். ம். ம்.
அப்படி கூட்டு போகும்போது தான் திருமணத்துக்குன்னு ஒருத்தர் பரிகாரத்துக்குன்னு காளாஸ்திரிக்கு முத முத எங்களை கூட்டு போனார்.
ம்.
அப்படி நான் என்னை முத முத அவர் கூட்டு போகும்போது அவங்க திருமணமாகி அந்த பரிகாரத்துக்கு கூட்டு போயிட்டாங்க. பரிகாரம் கூட்டு போயிட்டு அங்க போய் அவர் உள்ள சாங்கி என்னென்ன செய்யறேன்னு அவர் அங்க காளகாஸ்தியில காளி கோயில்னு இருக்குது.
ம். ம். ம்.
சில பேர்த்துக்கு காளி கோயில் எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது.
ம்.
இது வரைக்கும் காளி கோயில் எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ம். ம். ம்.
காளஹஸ்தியில இருந்து கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் உள்ள போகணும், மலை கோயில் அது.
ம்.
அங்க கால பைரவர் சிவன், அங்க காளியாக காளி கோயில் நல்லா வசிக்கிறது.
ம். ம்.
அந்த இடத்துக்கு கூட்டு போய் தான் சில பேரை பரிகாரம் செய்வாங்க.
சரி.
அங்க சிவன் மேல இருக்கிறாரு.
ஆ. சரி.
அங்க இங்க தம்பதி கல்யாணம் ஆகாத வர்றவங்களுக்கு அந்த கோயில்ல இருந்து சிவன் தீர்த்தமாக எங்கிருந்து வருதுன்னு தெரியாது, தண்ணி எங்கிருந்து வருதுன்னு தெரியாது.
ம். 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 ம்.
அது சிவன் மேல அந்த தண்ணி பட்டு அது ஏ இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி வந்து கொண்டே இருக்கும் அங்க.
ம். ம். ஆச்சரியமா இருக்கு. ம்.
அப்படிப்பட்ட அந்த சிவன் இடத்துல போய் திருமணம் ஆகாதவங்களுக்கு அங்க தண்ணீர் தெளிச்சு அந்த சிவனோட அருகில் அவங்களுக்கு அந்த தோஷத்தை நீக்கி வந்து காளி கோயிலோட அந்த அம்மாவோட அருளை நீக்கி அருள் அந்த அம்மாவோட அருளை பெற்று இவங்களுக்கு அந்த தோஷத்தை நீக்கி மாங்கல்ய பாக்கியம் ஆறு மாசத்துல நடக்கும், ஒரு வருஷத்துல நடக்கும்னு எங்க குறிச்சு சொல்லுவாரு.
ம். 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 சரி.
அதுபடி கண்டிப்பாக சொன்ன வாக்கு பிரகாரம் அங்கே நிறைவேறும்.
ம்.
அதுதான் அந்த குருஜியோட அருள் வாக்கு.
ம்.
அப்படி அவர் என்னைய அந்த தம்பதிக்கு திருமணம் ஆகி அவங்க சந்தோஷத்தோட எங்களை எல்லாரையும் காளஹஸ்தி கோயிலுக்கு கூட்டு போனாங்க.
ம்.
அப்படி கூட்டு போகும்போது அந்த தம்பதிகளும் எங்க குருஜி அம்மா குருஜி அம்மா எல்லாம் நாங்க போகும்போது ரெண்டாவது முறை போகும்போது அப்பதான் அந்த காளி அம்மா கோயில்ல நிற்கும் போது என்னை அறியாம நான் அந்த அம்மா காளி அம்மாவிட்ட பரிபூர்ணமா அந்த அம்மா பார்த்தீங்கன்னா அவ்வளவு அருமையா இருப்பாங்க அந்த அம்மா.
ம். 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 ம்.
அந்த அம்மாட்ட வேண்டி நான் நின்று வாமா தாயேன்னு பரிபூர்ணமா கே கூப்பிட்டேன்.
ம். ம்.
ஆனா அந்த அம்மா எப்படி வந்தாங்கன்னு எனக்கே தெரியாது, எனக்கு தெரியாது.
ஆ.
அந்த இடத்துல நான் நாகம்மாவா ஊர்ந்து போய்
ம்.
என் காளியம்மா கருவறை பாதத்தை நான் தொட்டு வணங்கி இருக்கிறேன்.
ஆஹா. ஆ.
அப்ப கிடைச்சது தாங்க, அப்ப கிடைச்சது தாங்க இந்த என் காளியோட அருள். அந்த அம்மாவுக்கு பேரு தெக்கச்சிம காளகாஸ்தி காளீஸ்வரி.
ஆ.
என் குருநாதன் எனக்கு சொன்ன பேர்.
ம்.
அதுல இருந்து காளியம்மாவோட அருள் எனக்கு பரிபூர்ணமா கிடைச்சது. அதுக்கப்புறம் நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் இங்க பெரியபாளையத்துக்கு, பெரியபாளையம் அம்மனுக்கு நாங்க பாத யாத்திரையா போறோம்.
ம். ம். ம்.
நாங்க ஒரு பத்து பேர் வரைக்கும் இங்க இருந்து பாத யாத்திரையா போறோம்.
ம்.
போகும்போது போற வழியில எச்சியம்மா கோயில், எச்சிய
ஆ.
நாங்க ஒரு பத்து பேரு இங்க இருந்து பெரியபாளையத்துக்கு பாத யாத்திரையா போறோம்.
ம். ம். ம்.
அப்ப போகும்போது எச்சியம்மா கோயில், அந்த அம்மா பேரு எச்சியம்மா, ஆனா அது காளி.
ம். ம். ஓ!
அந்த அம்மாவை பார்த்தா அவ்வளவு அழகா, அப்பயே தத்துருவமா அவ்வளவு அழகா இருப்பாங்க.
ஆ. ஆ.
அந்த அம்மாவை பார்த்தா பார்க்க பார்க்கணும் போல தோணும்.
ஆ.
ஏன்னா அந்த அம்மா அவ்வளவு ஆவேசமா இருப்பாங்க, நல்லா அழகா சிரிச்ச முகத்தோட நல்லா அருமையா இருப்பாங்க.
ஓ!
ஆனா அன்னைக்கு எனக்கு நான் அந்த பாத யாத்திரை போற அன்னைக்கு அந்த அம்மா உருவத்தை நான் பார்க்கல.
சரி.
நைட்ல ஒரு ஒரு மணிக்கு நாங்க நடந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
ஆ. ஆ.
எச்சியம்மா கோயில் வாசல்ல நிப்பாட்டிட்டோம்.
ஆ.
தன்னை அறியாம அவங்க கூட வந்தவங்க எல்லாம் எச்சியம்மா கோயில்ல வாசல்ல உட்கார்ந்தாங்க.
ஆ.
என்ன அறியாம அங்க புத்து கோயிலுக்கு என்ன அறியாம அங்க காலடி போச்சு.
ஆஹா.
அங்க நின்று அங்க நாகத்தம்மா புத்து புத்துவை நான் நின்று பாக்குறேன்.
ஆ, ஆ, ஆ. ம்.
அப்ப அங்க பாத்துட்டு இருக்கும்போது என்ன அறியாமையே அங்க ரொம்ப நேரமா நிக்க வச்சுச்சு என்னைய. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரமா என்னை அந்த புத்து கோயில்ல அந்த அம்மா என்னை நிக்க வச்சிட்டாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் தான் யோசிச்சு எல்லாருமே கூப்பிட்டாங்க. ஆனா நான் கூப்பிட்டு என் காதுல யாருமே விழுகல, என் காதுல விழுகல.
ஆ. ஆ.
அந்த அம்மா என்னை பரிபூர்ணமா அந்த இடத்துல நிக்க வச்சு அந்த அம்மாவே என் உடம்புல இறங்கி வந்து நின்ன மாதிரி பேசுற மாதிரியே எனக்கு தோணுச்சு.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் பரிபூர்ணமா அந்த அம்மாவை வேண்டிக்கிட்டு பரிபூர்ணமா அந்த நாகம்மாவை வேண்டி நாங்க நைட்டு நான் பாத யாத்திரையா நடந்து போயிட்டு இருக்கும்போது பத்து பேர் சரி ரெஸ்ட் எடுக்கலான்னு அந்த அம்மா எச்சியம்மா கோயில்ல உட்கார்ந்தாங்க.
ஆ, ஆ. ஆ. ம்.
அதுல ஒன்பது லேடிஸ், நான் ஒரு ஆள் மட்டும்தான் ஜென்ஸ்.
ஆ.
அவங்களுக்கு அந்த அம்மா பெரிய பாளையத்து அம்மா என்ன துணையா வர வர வச்சு அவங்களுக்கு என்ன துணையா வர வச்சு இந்த எச்சியம்மா கோயில்ல உட்கார வச்சு
ஆ. ம்.
அந்த இடத்துல நான் எச்சியம்மாவை நான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். புத்து அம்மா கிட்ட நின்று கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
நாகம்மா கிட்ட நின்று மனப்பூர்வமா கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
அவங்க எல்லாம் அந்த கோயில் வாசல்ல உட்காந்துட்டாங்க.
ம்.
என்ன இந்த இடத்த விட்டு நவர விடல.
ஆ.
அவங்க கூப்பிடுறாங்க, ஆனா என்ன இந்த இடத்த விட்டு நவர விடல.
ம்.
நான் அந்த அம்மாவை நாகம்மாவை கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
ம்.
அம்மா ரொம்ப நன்றி தாயே,
ம்.
இவங்க கூட என்னையும் பாத யாத்திரையா வர வச்சிருக்கிற இந்த இடத்துல நீ தெய்வமா இவ்வளவு உயரத்துல நீ புத்து கட்டி இங்க அழகா அன்னபூரணியா நீ உட்கார்ந்து இருக்கிற, உன் அருள் எனக்கு பரிபூர்ணமா எனக்கு வேணும் தாயேன்னு நான் மனசார அந்த இடத்துல நின்று கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ. ம். ம்.
அப்ப என் உடம்புல ஒரு சிலிப்பு தெரியும்,
ம்.
சிலிப்பு.
ஆ.
இப்ப நினைக்கும் போது அன்னைக்கு சிலிப்பா ஆடினது இன்னைக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த அம்மா இப்ப அந்த நினப்பு எனக்கு வந்துருச்சு.
ஆ.
பரிபூர்ணமா அந்த அம்மாவோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சது.
ஆ.
அதுக்கப்புறம் அந்த அம்மாட்ட சொன்னேன், அம்மா உன் அருளால என்ன நாடி வர்றவங்களுக்கு நல்ல பரிகாரம் மூலியமா உன் சன்னிதானத்துக்கு நான் அனுப்புறேன் தாயே, நீ நல்லபடியா அவங்க குறைவேற குறைகளை நிறைவே நிறைவேற்றி கொடு, எப்படிப்பட்ட குறைகளா இருந்தாலும் அவங்களை நிறைவேற்றி கொடு தாயே, என் காலியா இருந்து அதை நிறைவேற்றி கொடு, நான் உன் சன்னிதானத்துக்கு அனுப்புறேன் தாயே, வருவங்களுக்கு நல்லபடியா என்ன ஒரு எந்த ஒரு குறையும் இல்லாம நிறைவேற்றி கொடு தாயேன்னு வேண்டிக்கிட்டு அந்த அம்மாட்ட உத்தரவை வாங்கிட்டு மறுபடியும் இவங்க கூப்பிட்டாங்க.
ம். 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 ம்.
பாத யாத்திரையா பெரியபாளையம் அம்மன் கோயிலுக்கு போனோம். என் தாய் என்னைக்குமே செயற்கையா கொடுக்க மாட்டா, இயற்கையா என் கூட இயற்கையா வருவான். எனக்கு செயற்கையா என்னைக்குமே வேணாம் தாயேன்னு சொல்லியிருக்கிறேன். இயற்கையா வந்தா என் உடம்புல வா, சாதாரணமா நான் செயற்கையா ஆடக்கூடாது, பொய் அருள் வாக்கு கொடுக்க கூடாது. இயற்கையா வந்து நீ சொன்ன வாக்கு அது பலிக்கணும். அதுதான் மக்கள் என்ன தேடி வரணும், என்னை மட்டும் தேடி வரக்கூடாது. என் நாவினில் வர வாக்கு அது என் வாக்கு இல்லை, அது உன்னுடைய வாக்கு தாயே. அந்த வாக்கு பிரகாரம் உன் சன்னிதானத்துக்கே நான் அனுப்பிச்சு வைப்பேன். உன் சன்னிதானம் வர உங்களுக்கு அவங்களுடைய குறைய நீ எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி கொடுக்கணும் தாயே. அது கண்டிப்பா நீ நிறைவேற்றி எத்தனையோ பேருக்கு நல்வழி காமிச்சிருக்க, நிறைவேற்றி கொடுத்துருக்குற. இது என்னுடைய வாக்கு அல்ல தாயே, இது உன் வாக்குனால என் நாவினில உட்கார்ந்து சொல்லி அவர்களுக்கு பரிகாரம் மூலியமாக உன் சன்னிதானத்துக்கு நீ வர வச்சு அவங்க குறைகளை தீர்த்து வைத்த என் நாகாத்தம்மா அன்னபூரணி தாயே, எச்சியம்மா காளியே, மகா சக்தியே, பரிபூர்ணமா உன்னை வணங்குறேன் தாயே. நன்றி தாயே.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி தாயே. ஆனா இந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு நீங்க உங்களோட அருளை வந்து எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாத உங்க கண்ணீர் மூலம் எங்களுக்கு காட்சி கொடுத்துட்டீங்க. உங்களை எப்படி எனக்கு எனக்கே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு இப்போ. நீங்க பேசின பேச்சு, நீங்க உங்களுடைய அருள் வாக்கு எது, இது எப்படி நான் சொல்றதே தெரியல எனக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு தாயே. நீங்க பரமவசம் அடையிறது போல எனக்கும் ரொம்ப புல்லரிப்பு ஏற்பட்டு போச்சு எனக்கு. நேரிலே பார்த்துட்டேன். இப்போ எல்லாரும் வந்து போனதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
நன்றி.
இப்போ நேரில் நான் பார்த்ததுல ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்கு தாயே.
நானா வர வச்சதல்ல, என் ஆத்தா. என் ஆத்தா எப்பயுமே என் ஆத்தாவை நினைச்ச நிமிஷத்துக்கு அந்த அம்மா வந்துருவா. அவ என் உடம்புல இறங்கிட்டாவே என்ன அறியாம தண்ணி வந்துரும்தா. இது நானா வர வச்சதில்ல. இன்னைக்கு உங்களை வர வச்சது, இன்னைக்கு இவங்களை வர வச்சது என் ஆத்தா. நேத்து என் நிச்சயமா காலடிக்கு போயிட்டு வந்தேன். சில மன கஷ்டம், என்னை நாடி வரவங்களுக்கு அவங்க மன கஷ்டத்துக்கு தீர்க்கறதுக்கு என் எச்சியம்மா கோயிலுக்கு மீண்டும் நேத்து போனேன். அமாவாசை அதுமா நேத்து என்னை வர வச்சுட்டான் அந்த ஆத்தா. வர வச்சு நேத்து தான் அந்த என் சன்னிதானத்துக்கு என் ஆத்தாவை பார்க்க போனேன். பார்த்துட்டு வந்தேன். என் ஆத்தாவை மனசார வேண்டிட்டு வந்தேன். இன்னைக்கு இவங்க chandrodhayam சேனல் மூலியமா எனக்கு வருவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நீங்களும் வருவீங்கன்னு நான் நினைச்சு பார்க்கல. இன்னைக்கு இந்த பேட்டி எடுப்பாங்கன்னு நான் கண்டிப்பா என் கனவுலோட நான் நினைக்கல. என் ஆத்தா உங்களை வர வச்சிருக்கான்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த எல்லையில என் இல்லத்துல நீங்க வரதான்னா சாதாரணமா யாருமே வர முடியாது. நான் இந்த மூலையில என் ஆத்தாவை நினைச்சு நான் இங்க உட்கார்ந்துருக்கிறேன். இந்த இடத்துல காலடி வைக்கணும்னா என் ஆத்தாவோட கருணை இருந்தா மட்டுமே இங்க காலடி வைக்க முடியும். எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் அடிச்சு சொல்லுவேன், இந்த வீட்டுல என் எல்லையில காலடி வைக்கணும்னாலும் பரிபூர்ணமாக அந்த காளியோட அருள், அந்த முருகனுடைய அருள், என் சிவனுடைய அருள் யாருக்கு இருக்கிறதோ அவங்களுக்கு தான் இந்த காலடி வைக்க முடியும். இல்லைன்னா வைக்க முடியாது. நான் இந்த மூலையில இருக்கிறேன், நான் இருப்பது யாருக்குமே தெரியாது.
என்னை நாடி வந்தவர்கள், என்னை தேடி வந்தவர்கள் எத்தனையோ பேர், அவர்கள் குறை நிறை நிறைவேறி அவர்கள் மூலியமாக என்னை நாடி இங்கு என்னை தேடி இங்கு வருவார்கள். அவர்களுக்கு என்னால் முடிந்தவரை என் தாயிடம் பரிகாரம் கேட்டு அவர்கள் மூலியமாக நிறைவேற்றி கொடுப்பேன். என் நாவிலிருந்து சொல்லும் சொல்வாக்கு எல்லாம் என் காளியோட வாக்கு, நானா சொல்ற வாக்கு கிடையாது. என் காளியோட அருள் வாக்கு மூலியமாகத்தான் இங்க வருகின்ற குறை நிறைய எத்தனையோ மக்களுக்கு பரிகாரம் மூலியமாக என் எச்சியம்மா நாகாத்தம்மா மூலியமாக அவர்களுக்கு நிறைவேறும். என் மகா காளி மூலியமா அவருக்கு உள்ள குறைகள் எல்லாம் நிறைவேற்றி தருவாள். இது நான் நிறைவேற்றுவோம் அல்ல, என் காளி, என் மகா காளி என்னிலிருந்து நிறைவேற்றி கொடுப்பாள். என்னை நாடி வருபவர்களுக்கு கண்டிப்பா பிரச்சனைகள் தீரும். நீங்க இன்றைக்கு வந்திருக்கிறீங்க, உங்களுடைய நிறை குறை எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பா தீரும். இது என்னுடைய வாக்கு அல்ல. இப்ப என் உடம்புல உட்கார்ந்திருக்க என் நாகத்தம்மா நாகக்காளியோட வாக்கு வாக்கு உங்கள் குறை அனைத்தும் தீரும். எதிர்பாராம இங்க காலடி வச்சிருக்கிறீங்க, நானும் நினைச்சு பார்க்கல. நீங்க இன்னைக்கு உட்கார்ந்து இங்க வந்து என்னை தேடி வருவீங்கன்னு நான் நினைச்சு பார்க்கல. என் ஆத்தா முன்னாடி நீங்க இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, என் சிவசக்தி முன்னாடி நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. இன்னைக்கு என்னை பேட்டி எடுக்க வந்திருக்கிறீங்க. நான் பேட்டியாக இங்க நான் உங்களுக்கு கொடுக்கல. எனக்கு புகழாரம் எனக்கு தேவையில்லை. நீங்க என்னை தேடி வந்துட்டீங்க. இன்னைக்கு என் உடம்புல உட்கார்ந்து என் நாகத்தம்மாவா உங்களிடம் பேசிட்டு இருக்கிறா. உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் இங்க காலடி வச்சிட்டீங்க, இனிமேல் அது தீரும். என் மகா காளி முழுங்க ஆணை.
ராஜேஸ்வரி அம்மா ராஜேஸ்வரி, எமையாளும் ஜெகதீஸ்வரி.